Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் மற்றும் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் ayyanathan அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
sengottaiyan நீக்கத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா, அதாவது அவர் பத்து நாள் கெடு, எல்லாரையும் ஒருங்கிணைப்பீங்களா அப்படின்னு கேட்டாரு.
ஆமாம் ஆமாம்
கெடு விதிப்பீங்களான்னு கேட்ட அடுத்த நாளே என்கிட்ட எந்த முன்னாள் ஆறு அமைச்சர்களும் என்கிட்ட வந்து பேசவே இல்லாத ஒரு பச்சை பொய்ன்னு சொல்லிட்டாரு.
ஆமாம்
அடுத்து வந்து sengottaiyan உடைய பதவி, பொறுப்பு, மாவட்ட செயலாளர் எல்லா இதையும் நீக்கிட்டாரு. இப்போ இந்த நிலையில் ttv, ops எல்லாருமே sengottaiyan உக்கு ஆதரவாயிட்டாங்க. இது ரொம்ப மோசமா இருக்குன்னு அவங்க ஒரு அணி மாதிரி இணைய ஆரம்பிச்சிட்டாங்க. pugazhendhi சந்திச்சு பார்த்துருக்கிறாரு. ஜெயலலிதா தான் பொதுச் செயலாளர், அவரையே அவர் நீக்கிட்டாரு எடப்பாடி. இப்போ தொடர்ச்சியாக எல்லாரையும் நீக்கிக்கிட்டு இருக்காருன்னு அவர் கடுமையான விமர்சனங்கள் வச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த நிலையில் sengottaiyan ஆதரவாளர் அவங்க சத்யபாமா அவர்கள் நீக்கம். அப்புறம் நீங்க என்ன நீக்கிறது, sengottaiyan உக்கு ஆதரவா நாங்களே பதவி விலகிறோம்னு போயஸ் தோட்டத்துக்கு ஆயிரக்கணக்கான ராஜினாமா கடிதங்கள் இந்த ஒரு மணி நேரத்தில், இவர் பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் பலர் வந்து நீக்கிக்கிட்டு இருக்கும்.
அண்ணா. ஆமாம் ஆமாம்.
கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு மேற்கு கிழக்குன்னு அந்த கொங்கு பகுதியில பரபரப்பாகிட்டு இருக்கு. இது எப்படி போகும், எப்படி பாக்குறீங்க?
இது ஆக்சுவலாக என்ன அப்படின்னீங்கன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு இருக்கிற நிலையில அது bjp யோட கூட்டணி வச்சுக்கிட்டு இருந்தாலும் கூட அதால் திமுக அணியை வீழ்த்த முடியாது. இதுதான் கன்க்ளூஷன். ஏன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை வந்துட்டு bjp எந்த அளவு சிதறடிக்க முடியுமோ சிதறடிச்சிட்டான். அந்த கட்சிக்குள்ள அதிமுககாரன் அப்படின்ற ஒரு ஒட்டுதல் இருக்கு இல்லையா, கோவிஷன்னு சொல்லுவோம், அந்த ஒட்டுதல் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நீக்கிட்டான். நிறைய உள்ள பூந்துட்டான். இன்னைக்கு பி இன்னைக்கு அஇஅதிமுக பார்த்தீங்கன்னா it is nothing but another B J P. இதை நம்ம புரிஞ்சுக்கணும் முதல்ல. அதுக்காக தான் நான் இதை சொல்ல வரேன். அப்போது இதில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னோம்னா, edappadi palanisamy அந்த bjp அதிமுகவை சிதறடிக்கக்கூடிய அந்த சூழலை பயன்படுத்திக்கிட்டு அவர் தன்னை பலப்படுத்திக்கிட்டாரு, தன்னை மேம்படுத்திக்கிட்டாரு, தன்னை நிலைப்படுத்திக்கிட்டாரு. பலமா நிலைப்படுத்திக்கிட்டு என்ன பண்றாரு, தனக்கு எதிராக ஈக்குவலாக இருக்கக்கூடியவங்கள யார் யார் செல்வாக்கு இருக்காங்களோ அவங்கள தட்டி தட்டி வெளில அனுப்பிட்டாரு. அப்படித்தான் முதல்ல sasikala நீக்கிறாங்க. ஏன்னா sasikala வந்துட்டு பாஜகவுக்கு குடைச்சல், நீக்கிட்டாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க சிறையில் இருக்கும்போது நீக்கிட்டாங்க. அடுத்தபடியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெட்டை தலைமைன்னு கொண்டாடுறாங்க. அப்புறம் ரெட்டை தலைமை அப்படின்றது கொஞ்ச நாள் போனும்போது என்ன, இவருக்கு தேவையான ஆட்களை எல்லாம் வச்சுட்டு பொதுக்குழு செயற்குழு இதெல்லாம் நிரப்பிக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவரை குறி வைக்கிறாரு, ops குறி வச்சு ops வச்சு ஒற்றை தலைமை தான் கட்சியினுடைய பலத்துக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போறாரு. அவரையும் நீக்கிட்டாரு. இப்போ முடிச்சிட்ட உடனே இப்போ அடுத்தபடி என்ன பண்றாரு, அவருக்கு வசதியான ஒரு அமைப்பாக வந்துட்டு மாற்றிட்டு வர்றாரு. யாராவது ஏதாவது பண்ணாங்க அப்படின்னோம்னா கட்டை கட்டிடுறது அப்படின்ற அளவுக்கு. இது என்ன ஆச்சு அப்படின்னோம்னா, இவங்கெல்லாம் வெளியேற்றப்பட்டவங்க எல்லாருக்குமே வந்துட்டு அதிமுக செல்வாக்கு உள்ளவங்க. ops இருந்தாலும் சரி, ttv யாக இருந்தாலும் சரி, இல்லை யாராக இருந்தாலும் இவங்கெல்லாம் வந்துட்டு செல்வாக்கு உள்ளவங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னோம்னா, ரெண்டு தேர்தலில் அதிமுகவினுடைய பெரிய வீழ்ச்சிக்கு இவங்க தான் காரணம். ஒரு ஜெயலலிதா இறக்கும்போது நாற்பத்தி மூணு பர்சன்டாக இருந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் முப்பத்தி மூணு பர்சன்ட் ஆகுது. அதுக்கு அடுத்த வந்துட்டு உள்ளாட்சி தேர்தலில் இருபத்தெட்டு பர்சன்ட் ஆகுது. மக்களவை தேர்தலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இருபத்தொரு பர்சன்ட்டுக்கும் கீழே போயிடுது.
அப்போ இந்த போகும்போது இந்த ப்ராசஸில் என்ன ஆயிடுதுன்னா, ஏழு இடத்துல டெபாசிட் எடுக்குது அதிமுக. தென் மாவட்டங்களில் வந்துட்டு இருக்கக்கூடிய பத்து மக்களவை தொகுதி தான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. அதில் இருக்கக்கூடிய அறுபது சட்டமன்ற தொகுதிகள் தான் அதிமுகவினுடைய ஸ்ட்ராங் பேஸ், தூண் அப்படின்லாம், அரண் அப்படின்லாம். அங்கேயே வந்துட்டு தோத்துடுறாங்க. ஆனால் தோற்கடிக்கப்பட்ட அதே நேரத்தில் அதிமுக வேட்பாளருக்கு டெபாசிட் எடுக்கிற அதே தொகுதிகளில் எதிர்த்து நிற்கக்கூடிய முன்னாள் அதிமுகவினர் ops ஆகட்டும், ttv ஆகட்டும், அவங்களாம் சரியான வாக்குகள் பெறுறாங்க. இப்போ ops வந்துட்டு நாற்பது பர்சன்ட் ஓட்டு, நாற்பத்தொரு பர்சன்ட் ஓட்டு வாங்கினாரு. அதிமுக பத்து பர்சன்ட் ஓட்டு அந்த தொகுதியில் ராமநாதபுரத்தில். இந்தாண்ட பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் லட்சம் ஓட்டுக்கு மேலே வாங்கிட்டாரு ttv dhinakaran.
ஆமா, தேனியில
ஆமாம், டெபாசிட் எடுப்பு. இப்படி பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அஇஅதிமுக ஒன்றுமில்லாத போச்சு. சரி, அங்கே தான் அப்படின்னோம்னா வேலூர் எடுத்துக்கோங்க. வேலூர் மக்களவை தொகுதியில் வந்துட்டு ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டோட திமுக கேண்டிடேட் ஜெயிக்கிறாரு. அடுத்தபடியாக யார் அப்படின்னோம்னா சண்முகம், முப்பத்தாறு பர்சன்ட்.
அவரு ஏடிஎம்கே ஓட்டை தான் நிறைய வாங்கியிருப்பாரு.
ஆமாம், அவரும் வாங்கிட்டாரு. உள்ளபடியே ரெட்டையில் நின்னு அவன் பத்து பர்சன்ட் ஓட்டு தான். ஆக என்ன ஆகுது அப்படின்னோம்னா அதிமுகனுடைய ஓட்டு அதிமுக இருந்து வெளியேறினவங்க இல்லை அதிமுக ஆதரவு பெற்றவர்களுக்கு தான் நிறைய விழுந்துருக்குது. ஸோ இப்போ இந்த பலவீனப்பட்ட நிலையை வந்துட்டு மாற்றணுன்றதுக்காக தான் இவங்களெல்லாம் சேர்த்துக்க சேர்த்துக்கன்னு சொல்லிட்டு amit shah சொல்றது. அவங்களுக்கு வந்துட்டு எந்த edappadi palanisamy தலைமையிலான இந்த அஇஅதிமுக வச்சுக்கிட்டு திமுகவை ஜெயிக்க முடியாதுன்றது தெரியும். ஸோ அவங்க ஒரு பக்கம் ப்ரெஷர், கட்சிக்குள்ளேயும் இது வந்த போகிறது தான் ஆறு மாதத்துக்கு முன்னாடி இவங்கெல்லாம் போய் சந்திச்சிருக்கிறாங்க. யார்? வேலுமணி, தங்கமணி, அன்பழகன், நத்தம் விஸ்வநாதன், இவர், அப்புறம் cv shanmugam எல்லாரும் போய் பேசியிருக்காங்க. இப்போ பேசி முடிச்சாலும் அவரும் ஒத்துக்க மாட்டேன்ட்டார். அதெல்லாம் போனவங்க போனவங்க தான், நான் ஒரு மெகா கூட்டணி அமைச்சிட்றேன் பாரு, ஜெயிச்சிட்றேன் பாரு அப்படின்னாரு. அதுக்கு தான் bjp என்ன பண்ணிட்டான், விஜயோட ஒரு போய் கூட்டணி வச்சுக்கிட்டு ஒரு மெகா கூட்டணி ஆவறத்தை தடுக்கிறதுக்காக அவன் இவனோட இழுத்து போட்டு கூட்டணி போட்டான். மிரட்டல் முடிஞ்சு போச்சு. இப்போ என்ன அப்படின்னம்னா இதை பலப்படுத்தணுன்றதுக்காக அவங்களெல்லாம் உள்ளே எடு அப்படின்றான். ஏன் அப்படின்னம்னா bjp க்கு கிடைக்கக்கூடிய சீட்டில் வந்துட்டு அவங்களால ttv க்கோ இல்லை இவருக்கோ ஓபிஎஸ்க்கோ போதுமான அளவு அவங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு சீட்டு தர முடியாது. ஸோ என்ன பண்ணுறாங்க
இப்போ bjp ஒன்றிணையறதை விரும்புதா?
இப்போ அவங்க தான் சதைச்சாங்க.
இப்ப இப்ப விரும்புது, ரீசெண்டா விரும்புது.
ஆமாம் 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 அதனால தான் வர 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 தொடர்ச்சியை சரியாக சொல்லிக்கிட்டே வரலாம், வரிசையை புரியணும்.
அப்ப அதுக்கு எதிராக தான் எடப்பாடி செயல்படுறாரா? ஆ ஆ
அப்படி போயிட்டு இருக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னம்னா, இவங்களால இந்தாண்ட போயிட்டாங்கன்னா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்களை ஒதுக்க பார்த்தாங்க. அவர் எப்படி நினைச்சாங்கன்னா, bjp யில் இருக்க இங்கே இருக்கிறவங்க அதிமுக சேர்த்துக்காது, நம்மளும் ஒதுக்கிட்டாங்கன்னா இவங்க அனாதை தானே அப்படின்னு நினைச்சாங்க. அந்த இடத்துல தான் ops சுதாரிச்சுக்கிட்டு திருப்பி அடிச்சார் அவர். எனக்கும் சுயமரியாதை இருக்குது அப்படின்னாரு. அந்த இடத்துல வந்துட்டு இது bjp எதிர்பாராத ஒரு ட்விஸ்ட் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி இவர் தினகரன் வந்துட்டு நான் வெளியேறேன், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வெளில வந்துட்டாரு. இது உள்ளபடியே பார்த்தீங்கன்னா தென் மாவட்டம் ப்ளஸ் கொங்கு மண்டலத்தில் ஒரு அறுபது இடங்கள்ல போட்டிக்கிட்டு ஒரு முப்பது நாற்பது இடமாவது ஜெயிக்கணுன்ற bjp கனவுக்கு இது எதிரானது. ஏன்னா கூட்டணியை அவங்க டிச் பண்ணுறாங்க, கூட்டணியை திறந்துட்டு வெளியேறாங்க. இது அவங்க எதிர்பாராத ஒன்று. இப்படிப்பட்ட நிலையில தான் என்ன பண்ணுறாங்க, தென் மாவட்டங்களுக்கு பயணம் வந்த இவர் amit shah என்ன சொல்றாரு, கூட்டணி ஆட்சி தான் தமிழ்நாட்டில் அமைய போகிறது, கூட்டணி ஆட்சி சொல்றாரு. மறுநாளே தேர்தல் பிரச்சாரத்தில் என்ன சொல்றாரு edappadi palanisamy, அதிகமான இடங்களில் போட்டியிட்டு தனிப்பெரும்பான்மை பெறுவோன்றாரு. அதாவது இந்த கூட்டணி ஆட்சி அப்படின்னு amit shah சொல்றதனுடைய உள்ளர்த்தம் என்னன்னா, நிறைய இடம் எனக்கு வேணும். அதனால தான் அந்த பர்சன்டேஜ் கணக்கு சொல்றது annamalai மாதிரியே, நீ இருபத்தொன்று நான் பதினெட்டு, அதுக்கேற்ற மாதிரி சீட்டு ஷேர் பண்ணிக்கணும். நீ முப்பது நூற்றி அறுபத்தஞ்சுன்னா எனக்கு நூற்றி ஒம்பது நூற்றி ப இது மாதிரி ஒரு ஒரு ஷேரிங் அவங்க வராங்க. நூறு சீட்டு குறையாத அவங்க கேட்க போகிறாங்க. இதுதான். இதுக்கு எடப்பாடி தயாராக இல்லை. ஸோ எடப்பாடி என்ன பண்ணுறாரு அப்படின்னம்னா, அந்த அளவுக்கு இவங்களை கொடுத்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தனிப்பெரும்பான்மை தனிப்பெரும்பான்மைன்னு சொல்லிட்டே இருக்காரு. அப்போது தாங்க விரும்புகிற இடம் கிடைக்காதுன்னு வரும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, எடப்பாடியை பலவீனப்படுத்தணும். ஸோ அதான் sengottaiyan ஐ வச்சுக்கிட்டு அவங்க பேசுறது. sengottaiyan மட்டும் இல்லை, வேலுசாமி இருக்கிறாங்க, வேலுமணி இருக்காரு, தங்கமணி இருக்கிறாரு, எல்லாரும் இருக்காங்க, cv shanmugam உட்பட. அவங்களாம் bjp ஆட்கள் தான். அவங்கள வச்சுக்கிட்டு அவர் வந்துட்டு ஏற்பாடு பண்ணுறாரு. அதில் தான் sengottaiyan வந்துட்டு இதுக்கு நடுவில் ஒன்று நடந்துச்சு. என்ன பண்ணாங்க, ஒரு பதினெட்டு இடங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில் தலங்கள்லாம் இருக்கு இல்லையா, ராமேஸ்வரம், பழனி, மதுரை திருப்பரங்குன்றம், மதுரை மத்தி, இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம், திருவண்ணாமலை, இந்த மாதிரி பதினாறு இடங்களை குறிப்பிட்டு இந்த சட்டப்பேரவை தொகுதிகளை எங்களுக்கு கொடுத்துருங்க, ஃபர்ஸ்ட் அக்ரிமெண்ட்டாக போட்டுக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு amit shah ஒரு லிஸ்ட்டை கொடுத்துருக்காரு. அதை எடப்பாடி ஏற்றுக்கல.
அது எல்லாமே admk செல்வாக்குள்ள தொகுதியா?
admk செல்ல உள்ள தொகுதி இவர் சொல்லிட்டாரு, இதெல்லாம் admk நாங்கள் நின்று ஜெயிக்கிற தொகுதி, அப்படிலாம் கொடுக்க முடியாது அப்படின்ட்டாரு இவர். முடியாதுன்றவொடனே மறுநாள் இவர் அப்போதான் மூணு நாள் சொல்கிறாரு, நான் வந்துட்டு வெளியில் வெளிப்படையாக பேச போகிறேன்னு சொல்லிட்டு sengottaiyan சொல்கிறாரு. அடுத்த மூணாவது நாள் அஞ்சாம் தேதி இது வெடிக்குது. இப்படிதான் நடந்துச்சு.
ஓ, sengottaiyan பேசுறதுக்கு முன்னாடி amit shah பேசியிருக்காரு எடப்பாடிட்ட,
ஆக ஆமாம் ஆமாம் எடப்பாடி கிட்ட அவர் பேசலை, பாஜக சார்பாக அதை முன் வச்சிருக்கிறாங்க.
முன் வச்சிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் அது முடிச்சிட்ட உடனே அப்போ என்ன பண்ணுறாங்க, இவரை பலவீனப்படுத்தணும். அப்போ பலவீனப்படுத்தும் போது அவங்க வந்துட்டு sengottaiyan ஐ பயன்படுத்துகிறாங்க, அவ்வளோதான். இதுதான் sengottaiyan உடைய அந்த அவர் உள்ளபடியே இவருக்கு வந்துட்டு வெளில போனவங்களெல்லாம் உள்ளே சேர்க்கணும், வெளியேற்றப்பட்டவர்கள் வெளியேறியவர்கள்லாம் உள்ளே சேர்க்கணும் அப்படின்னம்னா ஆறு மாதத்துக்கு முன்னாடி பண்ணும்போது இவங்களாம் ஒன்றா மறுபடியும் அடிச்சிடலாங்க வெளில வந்து. அவர் தான் காதலே போட்டுக்கலையே, ஏன் அப்போ செய்யாத இப்போ செய்கிறாங்க? அப்போ இந்தாண்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆபத்து பார்த்தவனா அனாதை ரட்சகனா போயிட்டு பாஜக கிட்ட அடைக்கலம் போனார் edappadi palanisamy. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னம்னா, பாஜக எங்களுக்கு ஒத்து வரல அப்படின்னம்னா நான் உன்னை காலி பண்ணுவேன்னு சொல்லிட்டு தான் அவங்க பண்ணுறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு இன்னொரு ட்விஸ்ட் கொடுத்துருக்கிறாரு எட ஒரு டிடி ttv dhinakaran. நாங்கள் துரோகி அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்தோம், எங்கள் அதிமுகவுக்கு எடுத்த துரோகி அப்படின்னு சொல்லி பண்ணிது. அவர் எப்படி முதல்வர் வேட்பாளரை வச்சுட்டு அந்த அலையன்ஸில் நாங்கள் இருப்போம்னு சொல்லிட்டாரு.
இன்னைக்கு இந்த ட்விஸ்ட் புதுசு. இந்த இடத்துல தான் அவருக்கும் பார்த்தீங்கன்னா தமிழக பாஜக தலைவருக்கும் இடையில இன்னைக்கு மோதல் உண்டாயிடுச்சு. எப்படி நீங்க சொல்லுவீங்க அதை? amit shah முதல்ல எடப்பாடின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்லாத இருந்ததுக்கு காரணம் அதுதான். ஏதோ துரோகி, நாங்கள் அவரை வீழ்த்துறதுக்காக இருக்கிறோம், அவர் முதல்வர் ஆகிறதுக்கு நாங்கள் பாடுபடணுமா அப்படின்ற அளவுக்கு போயிடுச்சு. இப்போ இப்போ என்ன ஆயிடுது, admk பாஜக அலையன்ஸ் வந்துட்டு இப்போ வந்துட்டு இதில் மிகப்பெரிய அளவிற்கு பலவீனமாகுது. என்ன ஆகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஸோ அப்படி ஒரு இப்போ நீங்கள் வந்து இப்போ sengottaiyan ops ttv பின்னாடி bjp இருக்கிறதா தான் நம்புறீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ops பின்னாடியும்
இல்லை, ஓ sengottaiyan பின்னாடி பி sengottaiyan ஓட இந்த மூவ் bjp யினுடைய மூவ். மூவனுடைய காரணம் வந்துட்டு இவரை பலவீனப்படுத்தணும், அவ்வளோதான்.
ம் ம்
நீ நான் சொல்றதை ஒத்துக்கலை அப்படின்னா நான் உன்னை பலவீனப்படுத்துவேன். சி, அவங்களுடைய வேலை என்ன? தமிழ்நாட்டில் அவங்களுடைய அப்ஜெக்டிவ் ஆட்சியெல்லாம் பிடிக்கிறதுலாம் கிடையாது. தமிழ்நாட்டு அரசியல் மூலம் தங்களை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். முப்பது பேர் உள்ளே போயிட்டானா போதும், அதுக்கப்புறம் நான் மற்றதெல்லாம் பார்த்துக்கிறேன், இருக்கிறவனெல்லாம் மிரட்டி கிரட்டி வழி பண்ணிடுறேன். இன்னொரு மகாராஷ்டிராவை இங்கே முன்னெடுப்பாங்க. இங்கே இருக்கிற ஏக்நாத் ஷிண்டே தான் இந்த ஆளு. யாரு? edappadi palanisamy.
Edappadi.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லாட்டி நான் வேற ஒரு ஏக்நாத் ஷிண்டே, அவ்வளோதான். யாரை வேணா நான் கொண்டு வருவேன். அப்படி அவங்களுக்கு என்ன, தமிழ்நாட்டை கிராப் பண்ணணும். இது கடைசி அங்கே தான் வந்து நிற்குது. தமிழ்நாட்டை அடிமைப்படுத்தணும், சப்ஜுகேட் பண்ணணும். தமிழ்நாட்டுடைய வளங்கள் எல்லாத்தையும் பிடிக்கணும். தமிழ்நாட்டில் முதல்ல மதவாதத்தை நிலைநிறுத்தணும். இந்து ராஷ்டிராக்கு எதிராக தமிழ்நாடு இல்லை அப்படின்னு ஆகணும். கேரளா பாஜக ஓட்டு போடாது, ஆனால் அது இந்து ராஷ்டிராக்கு எதிரிலாம் கிடையாது. தமிழ்நாடு நேர் எதிர் இந்துத்துவா.
மேற்கொங்கும் அப்படிதான். பாஜகவுக்கு எதிரியா இருக்குமே ஒழிய இந்துத்துவத்துக்கு இந்த அளவுக்கு எதிராக இருக்குமான்னு தெரியாது.
மேற்கும் சரி, நான் என்ன அதை அனலைஸ் பண்ணலை. ஏன்னா வந்துட்டு அவங்க கம்யூனிஸ்ட் கட்சியை ஒழிச்சு கட்டினாங்க அங்கே.
ஆமா.
அதுக்கெல்லாம் எல்லாருமே ஒரு மாதிரி இருந்தாங்க. அது காரணம் என்னென்னா, பெங்காலில் இருக்கக்கூடிய மேல்சாதி அரசியல் இருக்கக்கூடிய மேல்சாதி ஆதிக்கம் அது எல்லா கட்சியிலுமே அப்படிதான் இருக்குது. அதனால் அவங்கள என்ன பண்ண முடியும், எப்படி அசஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல.
ஓ, மம்தா வந்து ஐடியாலஜிக்கலா ஒன்றும் ஒரு வலதுசாரி எதிர்ப்பாளர்லாம் கிடையாதுல்ல. பவர் பாலிடிக்ஸ்ல bjp எதிர்க்கிறாங்க, மற்றபடி ஐடியாலஜி வைஸ் அவங்க ஒரு வலதுசாரி எதிர்ப்பாளரா?
அவங்க வந்துட்டு ஒரு கொள்கை ரீதியான ஒரு வலதுசாரி இடதுசாரின்னு நீங்கள் மம்தா பிராண்ட் பண்ணவே முடியாது. மம்தா எந்த நேரம் எதையும் சீர்குலைச்சிட்டு போயிடுவாங்க. அவங்களுடைய அரசியல் பெங்காலோட சரி, பெங்காலுக்கு வெளியில எந்த இடத்துலையும் அவங்க வந்து சரியாக வர மாட்டாங்க. அவங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அந்த இடத்துல வந்து நிற்பாங்க, அவ்வளவுதான்.
திடீர்னு
அப்போ அப்போ என்ன வருது அப்படின்னம்னா, இந்த இடத்துல இந்த தமிழ்நாட்டினுடைய இந்த உளவியலை தாண்டி அவன் ஜெயிக்க பார்க்குறான். அதுக்கு வந்துட்டு தென் மண்டலமும் கொங்கு மண்டலத்தையும் அவன் வந்துட்டு குறி வைக்கிறான். அந்த இடத்துல குறைஞ்சது ஒரு அறுபது சீட்டாவது போட்டி போடணும், இன்னொரு நாற்பது சீட்டு வேணும். அவனுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் கொடுத்து இருபது சீட்டு பத்து சீட்டு கொடுத்து கன்வின்ஸ் பண்ணி வச்சுக்கிறதுக்கு. அதுக்கு தான் அவன் நூறு சீட்டை எதிர்பார்க்கிறான். அந்த இடத்துல எடப்பாடி சரிப்பட்டு வர மாட்டேங்கிறாரு. எடப்பாடி இவங்க யாரும் எமர்ஜ் ஆகிடக்கூடாதுன்னு பார்க்குறாரு. இவங்களுக்கு கொடுக்கறதன் மூலமா bjp கொடுக்கறதுல அவருக்கு ஒன்றும் வருத்தம்லாம் கிடையாது. தமிழ்நாடு எக்கடி கட்ட, அதாவது edappadi palanisamy கூட இருக்கக்கூடிய எல்லாருமே ஒரு ஸ்ட்ராங் திராவிடியன் ஐடியாலஜிக்கல் பேஸ் உள்ளவங்க கிடையாது.
கிடையாது.
இதை நம்ம புரிஞ்சுக்கணும். பெரிய வித்தியாசம். அவங்க இந்திய ஒன்றிய அரசு எதிர்க்க மாட்டாங்க, அவங்களுக்கு மாநில சுயாட்சி கிடையாது, அவங்க சமூக நீதி கிடையாது, அவங்க இருமொழி கொள்கை கிடையாது, எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு பதவியில் இருக்கணும்
அது எம்ஜிஆர் ஜெயலலிதா இருந்து வரையும் ஓரளவு இருந்தது ம்.
ஓரளவுக்கு. ஆமாம்
ஏன்னா வெளிப்படையாக திமுகவுடைய மொழிக் கொள்கை தான் என் கொள்கைன்னு எம்ஜிஆர் சொன்னார்.
ஆமாம் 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 வேறுபாடு இல்லைன்னு சொன்னார்.
இருமொழி கொள்கை தான், அதுலலாம் எங்களுக்கு எந்த வேறுபாடும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. இவங்கள்ட்ட அந்த கான்செப்ட் எதுவுமே கிடையாது.
கிடையாது கிடையாது, எதுவுமே கிடையாது.
ம்.
நீங்கள் வந்துட்டு நான் இன்னைக்கு சொல்கிறேன், இந்த ஜீவா டிவி டிவி வழியாக சொல்கிறேன், நீங்கள் அதிமுகவுக்கு, நீ அதிமுககாரனா கூட இருக்கலாம், அதிமுகவுக்கு எடப்பாடிக்கு போடக்கூடிய ஓட்டு பாஜகவுக்கு போடுற ஓட்டு தான். நீ ஒத்துக்கிட்டா ஒத்துக்கோ, இல்லாட்டி மண்ணடி போட்டுக்க, எனக்கு கவலை இல்லை. புரியுதுங்களா? ஸோ அதுக்குள்ளே நடக்கக்கூடிய ரெபலியனில் இருக்கக்கூடிய யாருமே, ops இருக்கட்டும், ttv இருக்கட்டும், செங்கோட்டை sengottaiyan என்னங்க சொன்னார்? நாங்கள் ஒரு ஒரு தொகுதியிலும் உங்களோட கூட்டணி வைக்கிறதுனால ஒரு ஒரு தொகுதியிலையும் நாற்பது டு ஐம்பதாயிரம் ஓட்டை இழக்கிறோம், சிறுபான்மை ஓட்டை இழக்கிறோம் அப்படின்னு ஈரோடு கிழக்கு தேர்தல் முடிஞ்சிட்ட உடனே ஃபர்ஸ்ட் இவி கே டீச்சர் அப்போ அப்போ சொன்னவர் இன்னைக்கு அவரே bjp ஆளாக இருந்துக்கிட்டு bjp யோட கூட்டணி வச்சா முப்பது சீட்டு ஜெயிக்குன்றாரு. எங்கேருந்து முப்பது சீட்டு ஜெயிப்பாங்களா? ரெண்டாவது, இவங்க எந்த அளவுக்கு விட்டு கொடுத்துட்டாங்க bjp க்கு. அது வெக்கமான இல்லாதவங்க பேசுறாங்க. ஏதாவது ஒரு தமிழ்நாட்டில் ஒரு தொகுதியில அதிமுக வாங்குறத வாங்குற வாக்குகளை விட bjp ரெண்டு மடங்கு வாங்குமோ? கோவையில் நடந்திருக்குது. அதிமுக ரெண்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் ஓட்டு, bjp நாலரை லட்சம் ஓட்டு. எப்படி இது கண்டுக்கவே இல்லை இவங்க? அது கட்சியில் ஒரு பிரச்சனையாகவே ஆகலையே, எப்படி ஆக முடியும்? ஆ எல்லாம் தான்.
ஸோ இப்போ
ஆக ஆக என்னன்னா, sengottaiyan அடிக்கிற அடி எடப்பாடி பழனிசாமியினுடைய லீடர்ஷிப்பை பலவீனப்படுத்தணும் அப்படின்றதுக்காக bjp மேற்கொள்ளக்கூடிய மூவ் தான் அது.
பாஜக மேற்கொள்ளக்கூடிய நகர்வு அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் இப்போ எடப்பாடிக்கு எதிராக, எடப்பாடி எந்த மேற்கு மண்டலத்தை நம்பி இருந்தாரோ, தெற்கே ஏற்கனவே அவருக்கு ஒன்றும் இல்லைங்கிறது மக்களவை தேர்தலில் தெரிஞ்சிருச்சு. ஒரு சுயேட்சை பலாப்பழம் அவங்கள ஜெயிச்சிருச்சு.
ஆமாம்,
ஒரு குக்கர் உங்களை ரெட்டலைங்கிற பாரம்பரிய மாயத்தேவர் கண்ட சின்னத்தை ஓட வச்சிருச்சு தேனியில. இப்போ மேற்கு மண்டலத்தை நம்பி தான் மேற்குல அறுபத்தஞ்சு சீட்டு என்னமோ அவங்க ஜெயிச்சிருந்தாங்க. இப்போ அங்கேயே sengottaiyan கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு போன்ற பகுதிகள் எல்லாவற்றையும் sengottaiyan உக்கு ஆதரவாக இத்தனை பேர் வராங்களே. இப்போ sengottaiyan உக்கு வந்து பவர் கிடையாது, அதிகாரத்தில் இல்லை, நேரடியாக இன்னைக்கு எடப்பாடி கையில தான் கட்சி இருக்கு. அந்த sengottaiyan உக்கு ஆதரவாக ஒரு சத்தியபாமாலேருந்து பலர் டக்கு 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 டக்குன்னு இதாகிறாங்க. பிரிந்து போனவர்கள், மனம் பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் டக்கு டக்குன்னு pugazhendhi எல்லாரும் ஒன்று சேர்றாங்களே. இது எப்படி ஒரு அணியா ஃபார்ம் ஆகுமா?
இல்லை, அது ஒரு அணி அப்படின்னு சொல்றதெல்லாம் விட sengottaiyan வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதான் பிராண்ட், அதிமுக பிராண்டு உள்ள ஆள் இவர் கிடையாதுங்க, எடப்பாடி கிடையாது.
Sengottaiyan brand
brand, Anna admk brand அவர் தான். ஸோ ட்ரேட்மார்க் அதிமுககாரன் sengottaiyan.
அவனை விட மாட்டாங்க அவங்க, அவங்களோட தான் அவங்க நிற்பாங்க. இவர் சும்மா இவர் ரொம்ப நாளாக இவரை வந்துட்டு சீண்டிக்கிட்டு இருக்கிறாரு sengottaiyan. அவருடைய ஆட்களை தவிர்க்கிறது, வேற ஒருத்தரை போடுறது, அந்த மாதிரி நம்ம சொல்லணும்னா சன்னை மொழியில் சொல்லணும்னா சிலுண்டி வேலைன்னு ஒன்று அதெல்லாம் இவர் பண்ணிட்டு இருக்காரு கட்சிக்குள்ளேயே. இவர் யார்? edappadi palanisamy. அவருக்கு தேவை தான் வந்துட்டு ஒரு அன்டிஸ்பியூட்டட் லீடராக இருக்கணும், ஜெயலலிதா மாதிரி நான் சொன்னா அதான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அப்படியேப்பட்ட தலைவர் இவர் கிடையவே கிடையாது. அதான் நிரூபணமாகுது. தொடர்ந்து அடுத்தடுத்த தேர்தலில் தோல்வி. இவர்னால யாரும் சிந்திக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு எண்ணமே இவர்கிட்ட, அப்படிப்பட்ட ஒரு திறனை அவர்கிட்ட கிடையாது. ஸோ sengottaiyan அப்படி இல்லை, ஒரு கிரவுண்ட் லெவல் வேலை, ஒரு பணியாளர் அவர். அவர் வந்துட்டு ஒரு ஒர்க்கர் அவர். அவருக்கு நல்லா தெரியும். புரியுதுங்களா? முத்துசாமியோ sengottaiyan இடத்துல செங்கோட்டை sengottaiyan எழுபத்தி ஏழுல பொருளாளராக ஆக்குறாருங்க எம்ஜிஆர். எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கணும். தொடர்ந்து ஜெயிச்சுட்டு வராரு. அப்படியேப்பட்ட ஆள் அவர். எப்படி அவரை விட்டுட்டு அவங்க நிற்பாங்க? அண்ணன் அண்ணன் அண்ணன்ட்டு பழகிட்டு எழுபத்தி ஏழு எதிர்த்து பழகிட்டு அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் விட்டு போயிடுவாங்களா என்ன? ம் கொங்கு வந்துட்டு கொங்கு மாட்டெல்லாம் துரோகம் பண்ணுறதுலையும் முதுகுல குத்துறதுலையும் ஃபேமஸான இடம் அரசியல், அது எனக்கு தெரியும்.
அதனால
புரியுதுங்களா? திமுக, அதிமுக, காங்கிரஸ், ஜனதாதள் எல்லாத்துலையும் நான் பார்த்துருக்குறேன். ஆனால் முதுகுல குத்துறதுல சும்மா சருக்கு சருக்குன்னு குத்துவானுங்க. அப்படியேப்பட்ட இடம். ஆனாலும் sengottaiyan வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கிரவுண்ட் லெவல் அரசியல்வாதி, எனவே அவருக்கான ஆதரவு அதிகமாக இருக்கும்.
அப்ப எடப்பாடிக்கு அவரது இப்படியே தலைவரா நீடிச்சிடலாம், பொதுச் செயலாளர் நீடிச்சிடலாம் நினைக்கிறதுக்கு ஒரு எண்டு கார்டு போடக்கூடிய சூழல் வந்துருச்சு.
அதை இப்போ இன்னொரு பத்து நாளுக்குள்ள இந்த செல்வமணி, வேலுமணி, தங்கமணி, அன்பழகன், cv shanmugam, இந்த நாலு பேரும் என்ன பண்றாங்க அப்படின்றத பொறுத்து தான்.
ஓ ஓ
இந்த நாலு பேரும் வேலுமணி, தங்கமணி, அன்பழகன், cv shanmugam, இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்றத பொறுத்து தான்.
வேலுமணி, தங்கமணி, ஆ okay.
அவங்களும் இவருக்கு எதிராக வந்துட்டு கலகம் பண்ணாங்கன்னா அப்புறம் இவருடைய கதை கத்தலாயிடும்.
இல்லையே, வேலுமணிலாம் பக்கா ஆர்எஸ்எஸ் காரரா இருக்கிறாரு.
ஆமாங்க, எல்லாமே நான் தான் சொல்ல வரேன்.
ஆர்எஸ்எஸ் மாநாட்டுல கோயம்புத்தூர்ல கலந்துக்கிறாரு.
ஆமாங்க, கலந்துக்கிட்டவர், காலில் விழுந்தவர், எல்லாம் உண்மைங்க. புரியுதுங்களா? எல்லாம் உண்மை, எதையுமே மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் எப்படி நம்மனா அவங்களுக்குள்ளெல்லாம் ஒரு ஒரு கால்குலேஷன்லாம் இருக்கும். இப்போ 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 இப்படி இப்படி பண்ணிக்குவோம், தேர்தலுக்கு அப்புறம் இவரை பார்த்துக்குருவோம், இப்போதைக்கு வேணாம், இப்படிலாம் முடிவு எடுப்பாங்க. நான்லாம் ஜனதாதளில் இருந்தபோது அவங்களெல்லாம் பார்த்துட்டேன். அவங்களாம் எப்படிலாம் செய்வாங்க அப்படின்றதெல்லாம் தெரியும். வெற்றி பெற்றவனோட நிற்போம். கொள்கையே கிடையாது அந்த அந்த ரீஜனில் கொள்கையெல்லாம் கிடையாது. சாரி டு சே, எந்த இடத்துலையுமே இப்போ இல்லை. அதிமுக பொறுத்த வரைக்கும் கொள்கை ரீதி பாருங்க, எம்ஜிஆரோட நின்னவனெல்லாம் பார்த்தீங்கன்னா நெத்தியில் என்ன விபூதிலாம் இருக்காது.
எம்ஜிஆரே எனக்கு தெரிஞ்சு விபூதி குங்குமத்தோட நான் பார்த்தது இல்லையே, படத்துலயும் வைக்க மாட்டாரு.
இல்லை, அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் வைக்க மாட்டார், வைக்க மாட்டார், வைக்க மாட்டார். அதெல்லாம் வந்துட்டு
சிவாஜி தான் பக்தி படம்னா.
ஆமாம், பக்தி படம்னா சிவாஜி வேறங்க. சிவாஜி வந்துட்டு ஒரு பெரிய ஒரு பெரிய நடிகருங்க. எம்ஜிஆர்லாம் அப்படிலாம் இல்லை. எம்ஜிஆர்லாம் வந்துட்டு ஒரு கேரக்டர் பில்டப் வேலை பண்ணிட்டு இருக்காரு அவர்.
ஆமா, பிம்ப உருவாக்கம் தான்.
அவ்வளோ உருவாக்கம் தான், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. அவருக்குன்னு ஒரு டைலாக்கு, அவருக்குன்னு ஒரு பாட்டு இல்லையா?
அவருக்கு இன்னும் வசனம் எல்லாமே இப்படி எழுதுறதுக்கெல்லாம் ஆள் இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஆட்கள் தான் அவர் வச்சுட்டு கடவுளே கடவுளேன்னு கும்பிட்டுட்டு இருப்பார் அவர். அது வேற கதை, சிவாஜி வேற கிளாஸ் அது. ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னம்னா எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் கட்சியை வந்துட்டு கரெக்டாக கிரவுண்ட் லெவலில் சரியாக வச்சுக்கிட்டார். கிரவுண்ட் லெவலில் கட்சிக்காரனை வந்துட்டு அவர் மதிக்கிறதுல வந்துட்டு நம்பர் ஒன்னாக இருந்தார், விட்டு தர மாட்டார் அவர். கலைஞரும் அவரும் கீழேருந்து வந்தவன் அனைத்து பேரையும் நல்ல நடப்பில் வச்சுருந்தா போனோம். இல்லாட்டி செங்கோட்டையனை கொண்டாந்து பொருளாதார போடுறாரு பாருங்க, sengottaiyan செல்வாக்கா இருக்குது, யார்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்றத பார்த்து அவர் ஒப்படைக்கிறார். அது மாதிரி ஒரு ஸோ அதனால இவங்கெல்லாம் எப்படி செய்வாங்க அப்படின்னம்னா இவங்கெல்லாம் சொல்ல முடியாது. இவங்கெல்லாம் என்னைக்கு தான் மதிமேல் போனதா, புரியுதுங்களா? அப்படிதான்.
கண்டிப்பா இந்த விஷயம் அடுத்து எப்படி போகும்? அநேகமா நீங்க சொன்ன மாதிரி மீதி
ஆனால் இன்னொரு இடம் ஒன்று இருக்குது. இப்போ இவங்களுக்கெல்லாம் ஒரு சர்வைவல் பாலிடிக்ஸ் இருக்குது, அரசியல் இவங்கெல்லாம் இருந்தாகணும். அப்போ இவங்கெல்லாம் மறுபடியும் இவங்கெல்லாம் ஒரு ஒரு அணிசேர்க்கைக்கு போகலாம். ttv, ops, sengottaiyan, Vijay, இப்படி ஒரு அணிசேர்க்கை வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
விஜய் கூட்டணி மாதிரி அமையும்.
இவங்க வரல அப்படின்னம்னா அப்படி ஒன்று நிகழும். யாரு? செல்வமணி, வேலுமணி, தங்கமணி, அப்புறம் இவர் அன்பழகன், cv shanmugam, இவங்கெல்லாம் வரலன்னா எடப்பாடி எதிர்த்து bjp சார்பாக அவங்க வரல அப்படின்னம்னா அப்போ அப்படி ஒரு அணிசேர்க்கை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இல்ல அப்படி செல்வமணி இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா என்ன என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
வேலுமணி
வேலுமணி, தங்கமணி, cv shanmugam இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஓட்டு இவங்களுக்கான ஓட்டு இவங்களுக்கு போகும்.
admk ஓட்டு ஃபுல்லா வந்துடும் கிட்டத்தட்ட.
ஏ ஏடிஎம்கேலேருந்து இவங்களுக்கு அதான் போன முறை நடந்திருக்குது. என்ன ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலே இருபத்தி ரெண்டு லட்சம் ஓட்டு வாங்கினாரு ttv dhinakaran. யாருடைய ஓட்டு அது? யாருடைய ஓட்டு அது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எவ்வளோ இருபத்தி ரெண்டு தொகுதி இருபத்தொம்பது தொகுதி தோத்தாங்களே, யாருடைய ஓட்டு அது? ttv dhinakaran கொடுத்தது. ஆ அப்பெல்லாம் ராமநாதபுரத்தில் ரெண்டு லட்சம் ஓட்டுக்கு மேலே வாங்கினார்ல ttv dhinakaran. அப்போ என்ன சொல்லுவீங்க நீங்க? அப்போ அதிமுக காரனுக்கு தான் அதிமுக ஓட்டு விடும். சின்ன இருக்குதுன்றதுக்காக இவருக்கு அள்ளி போட்டுட்டுலாம் போக மாட்டாங்க. அதுதான் எடப்பாடிக்கான பலவீனமே. அவர் ரெட்டையிலையும் அதிமுகவும் பிடிச்சா அது எல்லாமே நம்மளுக்கு நினைக்கிறாரு, அது கிடையாது. அதுதான் ops நிரூபிக்கிறார், ttv dhinakaran நிரூபிக்கிறாரு. ரெட்டையிலை தோக்கடிச்சிட்டு அவங்க தான் ஜெயிக்கிறாங்க. அப்போ கட்சிக்காக அவங்க அப்படின்றது நிரூபணமாக தான் இல்லையா?
கண்டிப்பா அதிமுகவினுடைய தொடக்கத்திலிருந்து பார்த்து வந்தவர் நீங்க. எம்ஜிஆர் இறந்த போதும் ஜெயானி ஜானி எல்லாம் பார்த்துருப்பீங்க. அப்ப இன்னும் சொல்ல போனா நீங்களாம் சிவாஜிக்கு ஆதரவா இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, நாங்கள் ஜனதாதளில் இருந்தோம். சிவாஜி ஒரு அரசியல் அப்படின்றது சிவாஜி அதெல்லாம் லேட், அதெல்லாம் நைன்டி நைன்டிஸ்.
இல்ல அது அதுக்கப்புறம் தானோ ஜனதா இது முப்தி முகமது சயீது எல்லாம் வறந்தது. ஓகே, அப்ப அந்த எண்பத்தொன்பது தேர்தலுக்கு அப்புறம் தான் பிபி சிங் பிரதமர் ஆனப்ப.
ஆமாம், எண்பது தான். ஆமாம் எம் ஆமாம், அவர் அதுக்கு முன்னாடி ஜன்மோர்ச்சான்ற ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார் இல்லையா?
ஆமா,
அப்போ வந்துட்டு அது ஆகுது.
சரி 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 சரி.
ஆமாம்
அப்ப இருந்து பார்த்து வருபவருங்கிற முறையில அதிமுகனுடைய பேட்டர்ன் என்ன, பிஹேவியர் என்ன, ஐடியாலஜியா அதை எப்படி பார்க்கணும், விசுவாசமா அது எப்படி செயல்படும், களத்துல அது என்னவா இருக்கு போன்ற பல்வேறு செய்திகளை ரொம்ப விரிவா ஒரு மூத்த பத்திரிகையாளராகவும் அரசியல் பகுப்பாய்வாளராகவும் ரொம்ப நுட்பமான பார்வையுடன் இந்த நேர்காணல்ல சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
நன்றி.